பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக சபுமல் ரங்வல்ல நியமிக்கப்பட்டுள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாகியுள்ள நிலையில் முதலாவதாக சபாநாயகர் நியமனம் இடம்பெற்றுள்ளது. சபாநாயகராக அசோக சபுமல் ரங்வல்லவை நியமிக்க பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்தமை குறிப்பிடத்தக்கது.
ගැනීමෙහි නිරත විය යුතුය. ඒ සඳහා ගරු මන්ත්‍රීවරයෙකුගේ නමක් යෝජනා කරන මෙන් මම
තෝරා පත් කර ගැනීම සම්බන්ධව ඔබ සැමට මාගේ ස්තුතිය මේ අවස්ථාවේදී පිරිනමනවා. දැන් මා විසින් ප්‍රතිඥා දීම සිදු කරන බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි. ආර් ඒ අශෝක සපුමල් රන්වල වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකාවේ දේශය තුල වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුලදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්ය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරවාභිමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
வடக்கு மாகாணத்தில் ராணுவ முகாம் ஒன்று அண்மையில் அகற்றப்பட்டமை குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் மாதங்களில் மேலும் பல முகாம்களை அகற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது எக்ஸ் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், குடிமக்களுக்கு நிலத்தை மீள விடுவிப்பதில் பிரச்சினை இல்லை. எனினும் இந்த விடயத்தில் தேசிய பாதுகாப்பில் சமரசம் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு படைகளுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். முப்பது வருடகால பயங்கரவாதத்திற்கு எதிராக இலங்கை போராடியது. எனினும் இன்று அனைத்து சமூகங்களும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து சுதந்திரத்தை அனுபவிக்கின்றனர் என்றும் நாவல் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த தாய் மற்றும் சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் இரவு எட்டு மணியளவில் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது.
எனினும் இரு அரசியல் கட்சிகளின் முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் இருவர் மக்களின் போராட்டத்தை தமது அரசியல் நாடகமாக வழிநடாத்தி சென்ற நிலையில் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. தாயின் மரணத்துக்கு நீதி வழங்க வேண்டும், தவறு செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், வைத்தியசாலை நிர்வாகம் மாற்றப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அமைதியான முறையில் போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தின் போது பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்குள் போராட்டக்காரர்கள் நுழைய முற்பட்ட நிலையில் கலவரம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் கலகம் அடக்கும் போலீசாரும் விசேட அதிரடி படையினரும் வரவழைக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தலைமையிலான குழுவினர் இறந்த பெண்ணின் பெற்றோரிடம் கலந்துரையாடிய போதும் சுமூகமான நிலை ஏற்படவில்லை. இந்த விடயங்களின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் உள்ளடங்கலாக அனைவருக்கும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாகாண பணிப்பாளர் எழுத்து மூலம் உத்தரவாதம் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நாளை மறுதினம் அளவில் தாழமுக்க பிரதேசம் விரித்தடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்பின் அடுத்த இரண்டு நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு தாழமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதோடு அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு சிரேஷ்ட வானிலை அதிகாரி முகமது சாலிகின் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவை நியமித்தமையை தொடர்பில் சுயாதீன விசாரணைகளுக்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி குமார் துணுசிங்க, சட்டத்தரணி இந்திக்க வேரகொட, கலாநிதி விதானகே மற்றும் சட்டத்தரணி எஸ் எஸ் டி சில்வா ஆகியோரை இந்த குழுவில் அடங்கியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற ஆலோசனை கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த குழு மூன்று வாரங்களுக்குள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது அறிக்கைகளை சமர்ப்பிக்கவுள்ளது.
மேலும் முன்னதாக இந்த தேசிய பட்டியல் ஆசனமூடாக ரணில் விக்ரமசிங்கே நாடாளுமன்றம் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. எனினும் அவர் அதனை உறுதிப்படுத்தவில்லை. அதனையடுத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரலைக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படவிருந்ததாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இதற்கு மத்தியிலேயே ரவி கருணாநாயக்க ரணில் விக்ரமசிங்க உட்பட கட்சியின் நிர்வாகத்துக்கு தெரியாமல் புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் ஊடாக தமது பெயரை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பலாலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு மக்கள் செல்ல நேற்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இந்த ஆலயம் உட்பட ஆறு ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று முதல் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு தினம்தோறும் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஏவுகணைகளை அடுத்து தற்போது பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷடோ ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவில் வடகொரியா முகாம்களை உக்ரைன் குறிவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஏவுகணைகளை ரஷ்ய நகரங்கள் மீது தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம் என ஜோ பைடன் நிர்வாகம் அனுமதி அளித்த நிலையில் தற்போது பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷடோ ஏவுகணைகளை பயன்படுத்தும் அனுமதியும் உக்ரைன் பெற்றுள்ளது. இந்த நிலையில் வடகொரியாவின் ராணுவ தளபதிகள் தங்கியிருந்த முகாம்கள் மீது உக்ரைன் ஸ்டோம் ஷடோ ஏவுகணைகளை பயன்படுத்தி முதல் முறையாக தாக்குதல் நடாத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஜோ பைடன் நிர்வாகத்தின் முடிவுகளுக்கு உலக நாடுகள் பல கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. உக்ரைன் போர் தொடங்கி ஆயிரம் நாட்கள் கடந்துள்ள நிலையில் ஜோ பைடன் நிர்வாகம் தங்களின் ஆயுதங்களை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தும் அனுமதியை வழங்கியிருந்தமையே சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்க நாட்டில் மோசடி நிகழ்த்தியதாக கூறி இந்தியாவின் பெரும் கோடீஸ்வரர் அதானி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதாவது கௌதம் அதானி ஒப்பந்தம் ஒன்றை பெறுவதற்காக அதிகாரிகளுக்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் லஞ்சத்தை கொடுக்க முயன்றதாகவும் அதனை மறைக்க திட்டமிட்டதாகவும் கூறி குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதானி குழுமத்தின் நிறுவனமும் தலைவருமான கௌதம் அதானி மற்றும் ஏழு நிர்வாகிகள் பத்திர மோசடி, வெளிநாட்டு ஊழல் நடைமுறைகள், சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் அமெரிக்காவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இருபது ஆண்டுகளில் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் லாபம் ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின்சக்தி திட்டத்தின் ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு பணம் செலுத்த ஒப்புக்கொண்டதாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.